ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதியான திங்கட்கிழமை அன்று உருவாகி இருக்கக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா சனி ஜெயந்தி விரதம் இருக்கக்கூடிய அமாவாசையானது பித்ருக்களுடைய சாபத்தை போக்கும் அமாவாசை அப்படின்னு பல்வேறு விதமான நம்பிக்கைகளோடு இருக்குங்க. நிறைய சிறப்புகள் நிறைந்திருக்கு. அதுவும் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு சந்திரன் ரிஷபராசியில உச்சமடைவார். ஸோ உச்சமடையக்கூடிய மாதத்தில் வரதுனால இந்த அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு தாங்க சொல்லணும். வைகாசி மாத அமாவாசையானது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எப்போ வருது, என்ன மாதிரியான திதிகளோடு இருக்கு, எப்போ தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டுல இரண்டாவதாக வரக்கூடியது தான் வைகாசி மாதம். இந்த மாதத்துல வரக்கூடிய அமாவாசை Adi Amavasai, தை அமாவாசை போலவே ரொம்பவே விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜோதிட ரீதியாகவும் சனி விரதம், சனி ஜெயந்தி இருக்கக்கூடிய அமாவாசையானது இந்த அமாவாசை தாங்க. ஸோ இது போல வரக்கூடிய அமாவாசைகளுக்கு பித்ருக்களுடைய சாபங்களை போக்கக்கூடிய அளவுக்கு சக்தி அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த அமாவாசையில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன்கள் வந்து கிடைக்கும். அமாவாசை திதி தொடங்கக்கூடிய நேரமானது இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு காலையில் பதினோரு மணி முப்பது நிமிடத்திற்கு ஆரம்பமாகுதுங்க. திதி எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா மறுநாள் இருபத்தி ஏழாம் தேதி காலையில் ஒன்பது மணி பத்து நிமிடத்திலோட அமாவாசை வந்து முடிஞ்சிடுது. ஸோ அமாவாசை பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. அதனால் இந்த திங்கட்கிழமை அன்று வருவது சிவபெருமானுக்கு உரிய அற்புதமான ஒரு நாள். மேலும் இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா திங்கட்கிழமையில வரக்கூடியது சோமவார அமாவாசை தான். சிவனுக்கு மிகவும் உகந்த ஒரு நாள் அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதோடு பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தோடு சேர்ந்து இந்த அமாவாசை வந்திருக்கு. ஸோ முருகனுக்கும் ரொம்பவே விசேஷமானது தான். திதி கொடுக்கக்கூடியவங்களாம் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரம் அப்படின்னா அமாவாசை திதி பதினோரு மணிக்கு மேலே நீங்கள் வந்து தாராளமாக வந்து கொடுக்கலாம். அதிகபட்சமாக ஒரு மணிக்குள்ளே கொடுத்துடுங்க. எப்போதுமே எந்த அமாவாசை வந்தாலுமே திதி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஒரு மணிக்குள்ளே வந்து கொடுத்துடணும். வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் ஏற்படக்கூடிய அமாவாசை அன்னைக்கு கிரகங்களுடைய சேர்க்கை எப்படி இருக்குது அப்படின்னா இந்த நாள் ரொம்பவே அற்புதமான ஒரு நாளாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம்னா இந்த கிரக சேர்க்கைகள் தாங்க. சந்திரன் உச்சம் பெற்றக்கூடிய இந்த நாளில் வைகாசி அமாவாசை அன்னைக்கு சந்திரனை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறந்தது. ஏன்னா சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் முழுமையான உச்சம் பெறுவார். அதனால் இந்த ஆண்டு அமாவாசை கிருத்திகை நட்சத்திரத்தில் வேற வந்திருக்கு. ஸோ வைகாசி மாதம் முழுக்கவே கிருத்திகை நட்சத்திரத்தில் தான் வந்து இருக்க போகுது. ஒவ்வொரு ராசியிலுமே பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய அடிப்படையில் ரெண்டுமே ஒளி தரக்கூடிய கிரகங்கள் தான். ஸோ ஒரே ராசியில் இந்த ரெண்டு ஒளி கிரகங்களும் ஒன்றாக சேர்ந்து இருக்கக்கூடிய நாள் தான் அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போதுமே வைகாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை ரிஷபராசியில் சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றா இணையும் பொழுது தான் வந்து ஏற்படும். அதனால ரிஷபராசியில் சுக்கிரனுடைய வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலத்தில் சந்திரன் ரிஷபராசியில் உச்சமடையக்கூடிய இந்த ஒரு டைமில் இந்த அமாவாசையில் வழிபாடுகள் செய்கிறது அவ்வளவு விசேஷமானது. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுடைய மூதாதையர்களை நினைத்து அமாவாசை வழிபாடுகள் செய்யுங்க.
மற்ற நாட்கள் எவ்வளவு விசேஷமானதோ அதே போல தான் இந்த அமாவாசையும். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னா முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு நமக்கு தெரியும். அதாவது முன்னோர்கள் அப்படின்றவங்க நம்மோடு வாழ்ந்து மறைந்தவர்கள். அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதற்காக தான் இந்த ஒரு நாள் பார்த்திங்கன்னா கடைபிடிக்கப்படுது. ஸோ கட்டாயமாக திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுங்க. கொடுக்க முடியாதவங்க வீட்டிலேயே உங்களுடைய வழிபாட்டு முறைகளின்படி எளிமையாக அவங்கள வந்து வழிபாடுகள் செய்யுங்க. அவங்களுடைய ஆசிகள் கிடைக்கும் பொழுது தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்கள் எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிக்கும். ஸோ துன்பங்கள் துயரங்கள் நீங்கக்கூடிய இந்த ஒரு நேரம் தான் நம்ம எல்லாருமே வந்து எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க நாளானதை நம்ம நெருங்கிட்டு இருக்கோங்க. ஆமாம், வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குங்க, அமாவாசை ஆரம்பிக்க போகுது. ஸோ அமாவாசைக்கு வெளியில் இருக்கக்கூடியவங்களாம் தர்ப்பணம் கொடுக்க முடியலையே, நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து பெற்றோர்களை நினைத்து அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. ஸோ நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் செய்ய முடியுமோ அதை நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். எள்ளும் தண்ணீரெல்லாம் வீட்டில் இருந்து இறைக்கலாங்க, தவறே கிடையாது. ஸோ இது மாதிரி எளிமையான விஷயங்களை செய்யுங்க, தான தர்மங்கள் செய்யுங்க. அன்றைய தினத்தில் பசியால் வாடக்கூடியவர்களுக்கு நீங்கள் உணவு தானம் செய்கிறது ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ இது மாதிரி என்ன விஷயங்களெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னாலே போதும். பிதர்களுடைய சாபங்கள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் விலகி போயிடும். ரொம்பவே முக்கியமான ஒரு அமாவாசையாக இந்த அமாவாசை தான் பார்க்கப்படுது. ஏன்னா சேஷ்ட அமாவாசை அப்படின்னு இந்த அமாவாசையை சொல்லுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அமாவாசை அப்படின்னாலே நம்மளுடைய எல்லா விதமான பாவங்களும் தீரக்கூடிய ஒரு நாள். கட்டாயமாக குலதெய்வத்தை அமாவாசையில் போய் தரிசனம் செய்யுங்க, உங்களுக்கு வேண்டிய அத்தனையும் வந்து கிடைக்கும். பெரிய மாற்றங்கள் உருவாவதற்கு இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்ற நாட்களில் மற்ற தெய்வங்களை வழிபாடுகள் செய்வதை விட இந்த அமாவாசையில் முன்னோர்களை வழிபாடு செய்யணும். அப்போ தான் நம்மளுடைய சந்ததியினரும் வந்து சிறப்பாக வந்து இருப்பாங்க. அவங்களுக்கும் இது மாதிரியான பழக்கங்களை வந்து சொல்லிக் கொடுங்க. இன்றைய காலகட்டங்களில் இன்றைய தலைமுறையில் இருக்கக்கூடியவர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா மறந்து வரக்கூடிய விஷயங்களில் ஒன்றாக இந்த விரத முறைகள் வந்து இருந்துட்டு இருக்கு. பொதுவாக விரதங்கள் அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கை வளமாக வாழ்வதற்கு அப்படின்றத புரிதலின் அடிப்படையில் இப்போ இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும், தெரியப்படுத்தணும். அப்போ தான் அவங்களும் வந்து அதெல்லாம் பின்பற்றுவாங்க. கட்டாயமாக உங்களுடைய வீட்டில் எந்த முன்னோர்கள் வந்து இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்காக நீங்கள் வந்து பிரார்த்தனைகள் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த அமாவாசையை மிஸ் பண்ணாமல் வந்து வழிபாடுகள் செய்யுங்க. யார் உங்கள் வீட்டில் மறைந்திருக்காங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையிறதுக்கு மனதார நீங்கள் பிரார்த்தனைகள் வந்து செய்துக்கோங்க. பொதுவாக ஒவ்வொரு ராசிகளுக்குமே கிரகமைப்புகளின்படி ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றங்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மிதுன ராசிக்கான பலன்கள் தான். ஸோ கிரக அமைப்புகளின் அடிப்படையில் மிதுன ராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள் ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்க ஒரு நாட்களாக இருக்கும். ஏன்னா எல்லா விதமான கஷ்டங்களையும் துயரங்களையும் அனுபவித்து முடித்த உங்களுக்கு இனி நீங்கள் தொட்டது துலங்கும். ஸோ நீங்கள் என்ன விஷயங்களெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கரெக்டாக ப்ரீ பிளான் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியுங்க. நல்ல ஒரு வெற்றிகளும் வந்து கிடைக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுத்திருந்த சனி கிரகங்கள் எல்லாமே வந்து மாறிட்டாங்க. ஸோ சனியினுடைய மாற்றம், குரு பெயர்ச்சியினுடைய மாற்றம், ராகுகேதுவினுடைய மாற்றம் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே வந்து அப்படியே டோட்டலாக வந்து திருப்பி போட போகுதுங்க.
கீழே இருக்கக்கூடியவங்க படிப்படியாக வந்து மேலே வந்துடுவீங்க. அதனால் உங்களுடைய செல்வ நிலையானது உயர ஆரம்பிக்கும். செல்வ நிலையும் சரி, கல்வி நிலையும் சரி, வியாபாரமும் சரி, அந்தஸ்தும் சரி, இப்படி எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து முன்னாடி இருந்ததை விட இப்போ ஒரு படி உயர்ந்து போக போகிறீங்க. இது வரைக்கும் உங்களுடைய பேச்சுக்கும் சொல்லுக்கும் மரியாதை இல்லாத இடத்துல கூட இப்போ மரியாதை கிடைக்கும். நீங்கள் சொல்லுவதை கூட செவிசாய்த்து வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பொசிஷனில் இப்போ போய் நீங்கள் இருக்க போகிறீங்க. ஸோ உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்க போகுது. அதாவது இந்த டைமில் உங்களுடைய சொந்த இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பெலாம் இருக்கும். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் கவலைப்பட வேணாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் செய்துட்டு இருக்கக்கூடியவங்க நிறைய பாதிப்புகளையும் நஷ்டங்களையும் பார்த்துருக்கக்கூடிய சூழ்நிலையில் மிதுன ராசி நேயர்களை இந்த அமாவாசையில் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் செய்துட்டு குலதெய்வத்தை வழிபாடுகள் செய்துட்டு நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். தொடர்ந்து இரண்டு மூன்று அமாவாசைகளில் மட்டுமாவது நீங்கள் அமாவாசைகளில் வழிபாடுகள் செய்துட்டு உங்களுடைய விஷயங்களை செய்து பாருங்கள். ஏற்படக்கூடிய மாற்றங்களை கண்கூடாக வந்து பார்க்க முடியும். நிறைய இடங்களில் நீங்கள் அங்கீகாரத்தை வந்து பெற போகிறீங்க. ஆனால் இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு மிதுனராசி நேயர்களுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடியது என்ன அப்படின்னா விடாமுயற்சி தாங்க. உங்களுடைய முயற்சி தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு மாற்றங்களை வந்து கொடுக்க போகுது. ஸோ வருமானத்தில் உயரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய வருமான வாய்ப்புகளை வந்து தேடி வரப்போகக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் அதெல்லாம் வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா தலைகணம் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாவே போதும், எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ வரக்கூடிய வாய்ப்புகளை பணிவோடு வந்து ஏற்றுக்கோங்க. அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் எடுங்க. இது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக பெரிய பெரிய அளவில் சாகசங்கள் புரிவதற்கெல்லாம் உதவியாக இருக்குங்க. ஸோ மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மாற்றங்களை வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ நீங்கள் நினைத்து பார்க்காதது, எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களை வந்து ஆச்சரியத்திலையும் மகிழ்ச்சியிலையும் வந்து ஆழ்த்தக்கூடிய அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய சூழ்நிலைகளில் மாற்றங்கள் பார்ப்பீங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி, கருத்து வேறுபாடால் நிறைய விஷயங்களில் சண்டை சச்சரவுகளோடு இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே அதனால் ஏற்படக்கூடிய மன வருத்தங்கள் எல்லாமே நீங்கி இனி பார்த்தீங்கன்னா சுமூகமாக உங்களுடைய இல்லற வாழ்க்கை வந்து இருக்க ஆரம்பிக்கும். எல்லா வகையிலுமே நல்ல ஒரு மாற்றங்களை தான் மிதுனராசி நேயர்கள் வரக்கூடிய நாட்களில் வந்து அடைய போகிறீங்க. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரியே அதனால் அமாவாசையில் வழிபாடுகள் செய்யுங்க. உங்களால் குலதெய்வத்துக்கு போக முடியலை அப்படின்னா அன்றைய தினத்தில் குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் பிரார்த்தனைகள் வந்து வீட்டிலேயே கூட செய்யலாம், தவறு கிடையாது. மேலும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த அமாவாசைக்கு அப்புறமா தினம்தோறுமே நந்தி தேவரை வந்து வழிபாடுகள் செய்யுங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கட்டாயமாக இந்த பதிவு மிதுனராசி நேயர்களாகிய உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அமாவாசையை மிஸ் பண்ணாமல் வந்து வழிபாடுகளும் வந்து செய்யுங்க, நல்ல மாற்றங்களானது கிடைக்கும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கட்டாயமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்முடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் தாங்க. அதனால் அதையும் வந்து செய்து பயன்பெறுங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.